ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. நிலையில்லாதது அடு பொருளால பொருள் இல்ல பொருளெல்லாம் பற்றி பொருளொன்று மயங்குகின்ற மயக்கத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு துன்பமான பெரியன்னு சொல்கிறோம். நாங்களாம் அதுக்கு தான் இருக்கிறோம். ஊர் எங்கும் ஞானியங்கள் நாங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கே கூப்பிடாங்கன்னு அழைச்சா நாங்கள் போவோம். நீங்கள் பெற்ற நாங்கள் பெற்ற இந்த உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள வேணும்னு தான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். நான் தான் பல முறை சொல்லியிருக்கோம். பொருள் அதான் பற்றுக பற்றட்டான்னு சொன்னோம். பற்றுக பற்றட்டான் அப்பற்றையும் பற்றுக பற்று விடருக்குன்னு சொன்னோம். நீங்கள் அது இதெல்லாம் உங்களுடைய ரகசியத்தை யார் அறிவார்கள்? ஒன்று, நான் சொன்ன அந்த நூல்கள் பூராவும் ஞான நூலப்பா. பதிமூன்று அதிகாரம் ஞானத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் என்ன செய்யணும்? நூலை படிக்கிறீங்களே தவிர படித்த நூல்களுடைய சாரத்தை அடியேன்னு உணர்ந்து கொள்ள வேணும்னு கேட்கிறியா? படிக்கிற படித்தாலும் தெரியும் என்ன படித்து என்ன பயன்தான். ஆக படித்த நூல்களை பற்றி நம்ம செய்த பாவம் உணர முடியாம இருக்கு. ஆகவே நிலையில்லாததை நிலை என்று மயங்குதல், பொருள் இல்லாததை பொருள் என்று மயங்குவதனாலே இழிந்த பிறவின்னு சொல்லிட்டான். நாம என்ன செய்யறோம்? தலைவனை கேட்டு நிலையா நீதான் பாருள் செய்யணும் கேட்கணும். எந்த நூலை படித்தாலும் புரியவில்லை, நான் என்ன செய்யட்டும்? நான் செய்த பாவம் நூல்களை படிக்கிறேன், படித்த நூலை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று நான் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தது. இடி செவுத்தில் இடிச்சுக்கிட்டான்னு கேட்டான். எனக்கு அந்த அறிவு வரவில்லை என்று செவுத்தில் இடிச்சுக்கிறதா? யாரிடம் கேட்பேன் நான்? உலக மக்கள் பூராவும் அலையிறான், இது அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் திட்டம் போடுறான், ஒன்றும் இல்லாமல் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். நான் அப்படி இருக்கும்போது எந்த ஆசானை கேட்பேன்? யாரிடம் விளக்கம் பெறுவேன்? செவுத்துல முட்டிக்கலாமா? அவரோட சிறந்து முட்டிக்கலாம், புரியாத பாடத்தை பிரச்சனை முட்டுவான். என்ன செய்யணும்? நீ முட்டுனாலும் போது மோத முடியாது, என் திருவடியை பற்றி கொண்டான். அப்ப வள்ளுவனை கேட்டேன், இப்பேற்பட்ட பெரிய வார்த்தையை நீ பயன்படுத்தியிருக்கிறீர், நான் உன் திருவடியை பற்றணும், நீ தான் எனக்கு அருள்ச்சின்னு கேட்டான். அப்படி ஒவ்வொரு ஞானிகளாக கேட்டு ஆசான் ஆசியோடு அவனுடைய துணை கொண்டு இந்த உலகம் நிலையில்லாதது தான், நாமும் நிலையில்லாதவர் தான். உள்ளே ஒன்று இருக்கு, அந்த உள்ளே ஒன்று இருக்கிறதை அறிந்து கொள்வதற்கு நாம் பாடுபடணும். ஆக பெரியோர்களுடைய ஆசிதான் இதுக்கு முக்கியம் என்றும், வள்ளுவ பெருமான் நம்மை சாடுவது போன்று கருணை காட்டியிருக்கான் என்றும், ஆக அவனுடைய ஆசி பெறாமல் இது ஒடிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறான்.